புலிகேசி சக்கரவர்த்தியே அங்க வந்து ஆயனரை காப்பாத்துறாரு. அவரை பார்த்த அதிர்ச்சியில ஆயனர் மலையிலிருந்து உருண்டு கீழே விழுகிறாரு. அவருடைய வலது கால் முறிஞ்சு போகுது. கமலி தலைவிரி கோலமா உள்ள ஓடி வந்து அழுது புலம்புறா. அவளை பார்த்து எல்லாரும் திகைக்கிறாங்க. அவ காலையில சுரங்க வழியா சிவகாமியையும் ஆயனரையும் தப்பு வச்சதாவும் இந்நேரம் அவங்க வாதாபி வீரர்கள் கிட்ட மாட்டியிருந்தாலும் மாட்டியிருப்பாங்கன்னு கதறி அழுதுகிட்டே மகேந்திர பல்லவரை காப்பாத்தும்படியா கெஞ்சரா. மகேந்திர பல்லவர் போருக்கு கிளம்புறாரு. போகும்போது புலிகேசி சக்கரவர்த்தி ஒரு விஷ கத்தியை எடுத்து மகேந்திர பல்லவர் மேல வீசிட்டு அங்கிருந்து ஓடிடுறான். மகேந்திர பல்லவர் கீழே விழுகிறாரு. விதியும் மத்தவங்களும் சேர்ந்து சிவகாமிய தான் கிட்ட இருந்து ஒரே அடியா பிரிச்சுட்டதாவே அவர் நொந்து போறாரு. சிவகாமி இப்படி ஒத்துக்கிட்டு வாதாபிக்கு போனதை நினைச்சு நினைச்சு அவரு உள்ளேயே வெந்து போகிறாரு. மாமல்லர், சேனாதிபதி பரஞ்சோதி, கண்ணபிரான், குண்டோதரன், சத்ருக்னன், கண்ணபிரானுடைய அப்பா அஸ்வபாலர், இவங்க ஆறு பேரும் வணிகர்களா வேஷம் போட்டு சிவகாமியை மீட்கிறதுக்காக வாதாபிக்கு கிளம்புறாங்க. இவங்க ஆறு பேரும் வாதாபி நோக்கி கிளம்புறாங்க. அதே சமயம் சிவகாமி வாதாபிக்குள்ள நுழையறா. வாதாபியில அவளுக்குன்னு ஒரு அரண்மனை கொடுக்கப்பட்டு அந்த அரண்மனையில அவளுக்குன்னு சில பல்லக்கு தூக்கிகளும் சில சேடி பெண்களும் நியமிக்கப்படுறாங்க. வாதாபி சக்கரவர்த்தி அரண்மனைக்கு அவளை பாக்குறதுக்காக வராரு. ஒரு யாத்ரீகரை வரவேற்கும் பொருட்டு தன்னுடைய அரண்மனையில அவ நடனம் ஆடணும்னு கேட்டுக்கிறாரு. பயங்கர கோபத்தோட சிவகாமி ஒரே வார்த்தையா முடியாது அப்படின்னு மறுத்துடுறா. பயங்கரமா எரிச்சல் பட்ட வாதாபி சக்கரவர்த்தி, நீ இங்க இருக்கிற வரைக்கும் சுதந்திரமா இருக்கலாம், நேரம் கிடைக்கும் பொழுது வாதாபி நகரத்தை சுத்தி பாருன்னு சொல்றாரு. அவளும் தன்னுடைய சுதந்திரத்தை சோதிக்கிறதுக்காக அன்னைக்கு சாயந்தரமே பல்லக்கு தூக்கிகளை கூப்பிட்டு நகரத்தை சுத்தி பார்க்கறதுக்காக போறா. அப்படி சுத்தி பார்க்கும் பொழுது ஆண்டாண்டு காலமா கலை நயத்தோட இருக்கக்கூடிய காஞ்சி மாநகரத்துக்கும் திடீர் பணக்காரங்களான வாதாபி நகரத்துக்கும் உள்ள வேற்றுமைய தான் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே நகரத்தை சுத்தி வரா. அந்த நேரத்துல ஒரு நார்ச்சந்தி முனையில சில பெண்களும் ஆண்களும் கை கால்கள் கட்டப்பட்டு சில பேர் கையில சாட்டையோட நிக்கிறத பாக்குறா. தன்னுடைய சேடி பெண் ஒருத்தியை ஏவி அங்க என்ன நடக்குதுன்னு விசாரிக்க சொல்றா. அந்தபடி அவங்க விசாரிச்சுட்டு வந்து சொல்றாங்க. அங்க நிக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் பல்லவ நாட்டுக்காரர்கள்னும் அவங்கள சில பேர் சிறையில இருந்து தப்பிக்கவும் சில பேர் கலகம் மூட்டவும் முயற்சி பண்ணதுனால இந்த சாட்டை அடி உற்சவம் இங்க நடக்கிறதாவும் சொல்றாங்க. அவ தன்னுடைய பல்லக்கோட அங்க போறா. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அவளை கை கூப்பி வேண்டி என்னை காப்பாத்துன்னு கேக்குறாங்க. உடனே அவ அந்த சாட்டையால அடிக்கக்கூடிய வீரன் கிட்ட போய் இவங்களை அவிழ்த்து விடு, நான் போய் அரசர்கிட்ட பேசுறேன்னு சொல்றா. அப்ப கொஞ்சமும் மனசாட்சியே இல்லாத அந்த கிராதகன், இவங்களை அவிழ்த்து விடுறதுக்கான அதிகாரம் உங்ககிட்டயே இருக்கு, இந்த நார்ச்சந்தி முனையில நீங்க சூரிய அஸ்தமனம் வரைக்கும் நடனம் ஆடுறதா ஒத்துக்கிட்டா அந்த நடனத்தை பார்த்துக்கிட்டே நாங்களும் இருந்துடுவோம். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா நீங்களும் அரண்மனைக்கு திரும்பலாம், இவங்களையும் நாங்க சிறைக்கு கூட்டிட்டு போய் விடுவோம், இல்லைன்னா அது வரைக்கும் இவங்க சாட்டை அடி வாங்கணும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோன்னே சிவகாமி உள்ளூர இடிஞ்சு போறா. இப்படி நார்சந்தி முனையில ஆடுறது நம்மளுடைய பரத கலைக்கே மிகப்பெரிய அவமானம்னு அவளுக்கு புரியுது. இப்படியா இந்த புலிகேசி நம்மள பழி வாங்கிட்டான்னு மனசுக்குள்ளேயே கொதிக்கிறா. முதல்ல ஆட முடியாதுன்னு அவ சொன்னாலும் சாட்டை அடி வாங்கக்கூடிய மக்களை பார்த்து மனம் இறங்கி அவ அந்த நார்சந்தி முனையிலேயே ஆட ஆரம்பிக்கிறா. அடுத்த ஒன்றரை வாரத்துக்கு சிவகாமியோட நார்சந்தி நடனம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் அவ நடனம் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது கூட்டத்துல ரெண்டு கண்கள் தன்னை கவனிக்கிறத பாக்குறா. பயங்கர கோபத்தோடையும் பரிதாபத்தோடையும் தன்னை பாத்துட்டு இருக்கிறது நாகநந்தி அடிகள்னு தெரிஞ்சோன்ன உள்ளூர அதிர்ந்து போறா. தன்னுடைய அரண்மனைக்கு அவ திரும்புறா. கொஞ்ச நேரத்திலேயே நாகநந்தி அடிகள் அவளை பாக்குறதுக்காக வராரு. பயங்கர கோபத்துல இருந்தவ அவரை பார்த்து, நீங்க நாகநந்தி அடிகளா புலிகேசி சக்கரவர்த்தியா, எதுக்காக இப்படி வஞ்சகமா என்ன ஆட வச்சீங்கன்னு கோபமா கத்துறா. இன்னுமே அவளுடைய மனசுல புலிகேசி சக்கரவர்த்தி தனக்காகவே நாகநந்தி அடிகளா வேஷம் போட்டதா அவ நம்பிக்கிட்டு இருந்ததுதான் இதுக்கு காரணம். நாகநந்தி அடிகள் அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவளுடைய வாழ்க்கைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அஜந்தா புத்த சங்காமத்துல அவர் சின்ன பையனா இருக்கும் பொழுது சிற்பங்களையும் சித்திரங்கள்லயும் மட்டுமே பரத கலை பொருந்திய பெண்களுடைய வடிவத்தை பாக்குறாரு. இப்பேற்பட்ட அழகு இந்த உலகத்துல இருக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறாரு. அடுத்த இருபது வருஷங்களுக்கு அப்பேற்பட்ட அழக அவர் எந்த ஒரு பெண்லையுமே பார்க்கல. ஒரு நாள் காஞ்சி மாநகரத்துக்கு வராரு. ஆயனருடைய வீட்டுக்கு எதேர்ச்சியா வரப்போ முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி தீட்டப்பட்டதா சொன்ன அந்த சித்திரமே தான் முன்னாடி நடந்து வந்து நடனமாடுறதா அவர் மனசுக்கு படுது. அந்த நொடியிலிருந்து சிவகாமியோட கலைக்கு அவர் பயங்கரமா மோகம் கொண்டு பைத்தியமாக ஆரம்பிக்கிறாரு. சிவகாமியை எப்படியாவது வாதாபிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அவளுக்காகவே வாதாபி சக்கரவர்த்தியை கூப்பிட்டு காஞ்சி மாநகரத்து மேல போர் தொடுக்க சொல்றாரு. ஆனா அந்த போர்ல வாதாபி சக்கரவர்த்தி தோற்று போனதுனால வஞ்சகமா சிவகாமிய கொண்டு வரத்துக்கு ஏற்பாடுகளை செய்யறாரு. அப்படி ஒரு தடவை சிவகாமி என்னுடைய அப்பாவை காப்பாத்துங்க நாகநந்தி அடிகள் கிட்ட கெஞ்சரா. அந்தபடி அவர் ஆயனரை போய் வாதாபி சக்கரவர்த்தி வேஷத்துல காப்பாத்துறாரு. திருப்பி அதே வேஷத்தோட சிவகாமியோட சேர்ந்து வாதாபிக்கு கிளம்புறாரு. அவரை புலிகேசி சக்கரவர்த்தி நம்பிய சிவகாமி பெண்களை விடுவிக்கும்படியா அவர்கிட்ட கேக்குறா. சிவகாமிய ஒரு நிர்பந்தனையோட அந்த பெண்களை விடுவிக்கிறேன்னு ஒத்துக்கிறாரு. சிவகாமி தன்னோட வாதாபி வரதா இருந்தா அந்த பெண்களை விடுவிக்கிறதா சொல்றாரு. அதுக்கு சிவகாமி ஒத்துக்கிட்ட உடனே அவளை வாதாபிக்கு கூட்டிட்டு வந்து அந்த பெண்களை விடுவிக்கிறாரு. இந்த கதையை சொல்லி முடிச்சு உன்னை இப்படிதான் நான் வாதாபிக்கு கொண்டு வந்தேன்னு சொல்றாரு. ஆனா இங்க நான் உன்னை கொண்டு வந்ததோட பயனையே புலிகேசி மொத்தமா முறியடிச்சுட்டான். நார்சந்தி முனையில உன்னை நடனமாட சொல்லி உன்னுடைய கலையவே அவன் அசிங்கப்படுத்திட்டான்னு பயங்கர கோவத்தோட சொல்றாரு. இனி அந்த கோழை மாமல்லன் வந்து உன்னை காப்பாத்துறது நடக்காத காரியம், ஒரு பல்லக்குல ஏற்றி உன்னை நானே பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றாரு. பயங்கரமா கோவப்பட்ட சிவகாமி வீர ஆவேசத்தோட பேச ஆரம்பிக்கிறா.
நீங்க பல்லக்குல ஏத்தி அமைச்சாலும் சரி, யானையில ஏற்றி அமைச்சாலும் சரி, நான் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு போக மாட்டேன். யாரு நீங்க கோழைன்னு சொன்னீங்களோ அந்த வீர மாமல்லர் இங்க இருக்கக்கூடிய சளுக்க சாம்ராஜ்யத்து மேல ஒரு சிங்கம் பாயிற மாதிரி பாய்வாரு. இங்க இருக்கக்கூடிய நரி போன்ற வீரர்களை எல்லாம் கொன்னு குவிப்பாரு. இந்த நகரமே தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிக்கும். வாதாபி மக்கள் எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. எந்த நார்சந்தி முனையில என்ன நடனமாட சொன்னாங்களோ அங்க மக்களோட பிரேதங்கள் அனாதையா நாதையற்று கிடக்கும். இந்த மோசமான காரியங்கள் வாதாபியில நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வாதாபி சக்கரவர்த்திய தக்க முறையில தண்டிச்சுட்டு மாமல்லர் என் கையை பிடிச்சு என்னை கூட்டிட்டு போவாரு. அதுக்கப்புறமா தான் இந்த வாதாபியை விட்டு நான் வெளியே போவேன். இதுவே என்னுடைய சபதம்னு பயங்கர வீர ஆவேசத்தோட சொல்றா. நாகநந்தி அடிகள் நம்ம வந்த வேலை முடிஞ்சதுங்கிற மாதிரி ஒரு வஞ்சக புன்னகையோட அங்கிருந்து வெளியேறாரு. வாதாபி மாநகரத்துக்கு ரெண்டு காத தூரத்துல ஒரு சின்ன காட்டு பகுதி இருக்கு. அங்க ஒரு குடில் அமைச்சு நாலு பேரு குடிலுக்கு வெளியே உட்கார்ந்திருக்காங்க. அந்த நாலு பேரு மாமல்லர், சேனாதிபதி பரஞ்சோதி, கண்ணபிரான், அஸ்வபாலர் இவங்க ஆகிய நாலு பேர் தான். மரத்துக்கு மேல இருந்து குண்டோதரன் வேக வேகமா கீழே இறங்கி வரான். அந்த நேரத்துல சத்ருக்னன் ஒரு பை நிறைய பழங்களோட அங்க வந்து சேரறான். அந்த பழங்கள் கீழே விழுந்தோன்ன எல்லாரும் அதை பொறுக்கி எடுத்து சாப்பிடுறாங்க. அதுல இருந்து அவங்களோட பசிய நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சத்ருக்னன் வாதாபி நகரத்துக்கு போனதுல இருந்து நடந்த சம்பவங்களை சொல்ல ஆரம்பிக்கிறான். வாதாபி மாநகரத்துக்கு ஒரு வளையற்காரன் வேஷம் போட்டு அவன் போறான். அங்க இருக்கக்கூடிய ஜெயஸ்தம்பத்தை பாக்குறான். அந்த ஜெயஸ்தம்பத்துல வாதாபி சக்கரவர்த்தி காஞ்சி மாநகரத்துக்கு மேல போர் தொடுத்து வந்ததாவும், காஞ்சி சக்கரவர்த்தி அந்த போர்ல தோற்று வாதாபி சக்கரவர்த்திக்கு கப்பம் செலுத்தினதாவும், அதன் விளைவாக அவருடைய பரிசா அவர் சிவகாமிய இங்க கொண்டு வந்ததாவும் அந்த ஜெயஸ்தம்பத்துல எழுதி இருந்தது. இதை கேட்டோன்ன மீதி அஞ்சு பேரும் பயங்கரமா கொதிச்சு போறாங்க. அடுத்ததா அங்கிருந்து அவன் சிவகாமியோட அரண்மனைக்கு போறான். ஒரு நார் சந்தி முனையில சிவகாமி நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். முதல்ல அவன் பயங்கரமே வருத்தப்படுறான். ஆனா அது எதனாலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னு உள்ளூர சிவகாமியை நினைச்சு அவன் ரொம்பவே பெருமைப்படுறான். இதை கேட்டோன்னே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சிவகாமியோட நிலைய நினைச்சு பயங்கரமா வருத்தப்படுறாங்க. அடுத்ததான் அவன் சிவகாமியோட அரண்மனைக்கு போறான். அங்க அவன் நாகநந்தி அடிகள் கிட்ட வீர ஆவேசமா அவளுடைய சபதத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். இந்த சபதம் நிறைவேறினா மட்டும்தான் நான் இந்த வாதாபியை விட்டு வெளியில வருவேன் அவ சொல்றது அவனுடைய காதுல விழுகுது. ஒரு தக்க சந்தர்ப்பத்துல வரையற்காரன் வேஷத்தோடையே அரண்மனைக்குள்ள நுழையறான். சிவகாமிய பார்த்து தான் சத்ருக்னங்கிறத சொல்லி, உங்களுக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய காடுகள்ல மாமல்லரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து உங்களை கூப்பிடும் பொழுது அவங்களோட வாங்கன்னு ரொம்ப கனிவான வார்த்தைகளை சொல்றான். ஆனா சிவகாமி அவங்களோட வரத்துக்கு எந்தவித ஆயத்தங்களும் செய்யற மாதிரி அவனுக்கு தோணல. இதை எல்லாத்தையும் இங்க வந்து சொல்லி முடிக்கிறான். ஒரு அமாவாசை ராத்திரி அன்னைக்கு மாமல்லரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் சிவகாமிய நல்ல விதமா பேசி கூட்டிட்டு வரதுக்காக அவளோட அரண்மனைக்கு போறாங்க. அங்க போய் மாமல்லர் அவளை எவ்வளவோ கெஞ்சி கூப்பிட்டு பாக்குறாரு. அவளை பயங்கரமா கோபப்பட்டு திட்டியும் கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா தன்னுடைய சபதம் நிறைவேறாம இங்கிருந்து தான் நகரவே மாட்டேன்னு சொல்லிடுறா.
பயங்கர கோபத்தோட மாமல்லரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் திரும்பி வந்துடுறாங்க. வந்த கொஞ்ச நேரத்திலேயே சிவகாமி படுத்து உருண்டு உருண்டு அழுக ஆரம்பிக்கிறா. அந்த நேரத்துல நாகநந்தி அடிகள் உள்ள வராரு. உன்னை பார்க்க யாரோ வந்துட்டு போனதா எனக்கு தெரியுது, யாருன்னு கேக்குறாரு. அவ யாருமே இல்லைன்னு முதல்ல சமாளிக்கிறா. அப்ப கொஞ்ச தூரத்துல மாமல்லர் போகும் பொழுது கோபத்தோட விட்டுட்டு போன அவருடைய தலைப்பாகையும் பக்கத்திலேயே ஒரு கத்தியும் அவளோட கண்ணுக்கு தெரியுது. அதை நாகநந்தி அடிகள் பாத்திர கூடாதுன்னு அவருக்கு தெரியாம அதை வேகமா எடுக்க பாக்குறா. அந்த நேரத்துல நாகநந்தி அடிகள் அதை கவனிச்சிடுறாரு. இங்க என்ன ஒரு ஆண் மகளோட தலைப்பாக இருக்கு, யாரு வந்துட்டு போனதுன்னு விசாரிச்சு நான் இப்பவே போய் அவங்க யாரா இருந்தாலும் பிடிச்சிட்டு வரேன்னு கிளம்புறாரு. பயங்கரமா கோவப்பட்டவ அந்த கத்திய நாகநந்தி அடிகளோட நெஞ்சில வேகமா எரியறா. பயங்கர வலியோட திரும்பின நாகநந்தி அடிகள் சிவகாமியை பார்த்து, ஐயோ சிவகாமி, உன்னை மாமல்லனோட சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சேன், நீ இப்படி செஞ்சிட்டியேன்னு கதறிக்கிட்டே கீழே விழுகிறாரு. சிவகாமி உள்ளூர அதிர்ந்து போய் அவரை பாக்குறா. அதே சந்தர்ப்பத்துல வாதாபிக்கு வந்திருந்த ஆறு பேரும் காஞ்சி மாநகரத்துக்கு திரும்புறாங்க. மந்திரிமார்கள் சபை கூட்டி மகேந்திர பல்லவர் கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை விழிச்சு உட்கார்ந்து அவங்கள பாக்குறாரு. அவங்க எல்லாரையும் பார்த்து, என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, இத்தனை நாளா நான் செஞ்ச எல்லா வேலைகளுக்கும் என் கூட நீங்க எல்லாரும் துணையா இருந்தீங்க. ஆனா கடைசியில உங்க யாரோட பேச்சையும் கேட்காம அந்த வஞ்சக புலிகேசிய நான் இங்க விருந்தினரா அழைச்சு நானே ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டேன். என் வாழ்க்கையில எந்த தப்பும் செய்யாம இருந்ததா நான் இத்தனை காலகட்டமும் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு மிகப்பெரிய கர்ப்பபங்கம் ஏற்பட்டுருச்சு. இப்போ கடைசியில சிவகாமியவும் அவன் கடத்திட்டு போயிட்டான். ஆனா நம்மளால அதையும் திருப்பி கொண்டு வர முடியல. இப்படி என்னுடைய ஆட்சி காலத்துல என்னால மிகப்பெரிய தப்பு இழைக்கப்பட்டு நீங்க எல்லாரும் என்னால நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இத்தனை காலகட்டமும் என் கூடவே நீங்க எல்லாரும் இருந்ததுக்கு உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்துல என்னுடைய தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு பயங்கர உருக்கத்தோட சொல்றாரு. தன்னுடைய மரண தருவாயில இருக்கிறத அவர் உணர்ந்தது அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகள்லயும் பிரதிபலிச்சுது. அங்க இருக்கக்கூடிய மந்திரிமார்கள் எல்லாருமே பயங்கர கண்ணீரோடையும் தீராத சோகத்தோடையும் அவரை பார்த்து, உங்க மேல எந்த தப்பும் கிடையாது, அந்த வஞ்சக புலிகேசி இப்படி செய்வாங்கிறது உங்களுக்குமே தெரியாத விஷயம் தானேன்னு அவரை சமாதானப்படுத்துறாங்க. அப்ப எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு மாமல்லர் கிட்ட தனியா பேசுறாரு. நீ கூப்பிட்டப்ப சிவகாமி வராம இருந்ததே ஒரு வகையில நல்லதுன்னு நீ நினைச்சுக்கோ. ஏன்னா சிவகாமி இங்க வந்திருந்தான்னா ராஜ்யத்தை காப்பாற்றும் பொருட்டு இந்த ராஜ்யத்துக்காக சிவகாமிய நானே திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். அவளை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன்னா உன்னால அதுக்கு மேல அவளை காதலிக்க முடியாது. நீ எப்படியாவது பாண்டிய ராஜகுமாரிய திருமணம் பண்ணிப்பேங்கிறதுக்காக இப்பேற்பட்ட முடிவு எடுத்திருந்தேன்னு சொல்றாரு. சிவகாமி தன்னோட வராம போனதுக்காக முதல் முறையா மாமல்லர் மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டு சிவகாமிக்கு நன்றியும் சொல்றாரு. அவரு தன்னுடைய அப்பாவை பார்த்து எதுக்கு இப்பேற்பட்ட செயலை யோசிச்சீங்கன்னு கேக்குறாரு. என்னுடைய மரணத்துக்கு அப்புறம் இந்த நாட்டுக்கே நீ தான் சக்கரவர்த்தி ஆகணும். ஒரு சிற்பியோட மகள் இந்த பழங்குடி பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தினியா இருக்கிறத என்னால ஏத்துக்க முடியாது. பாண்டிய குமாரிய உனக்கு மணம் செய்விக்கணுங்கிறது தான் என்னுடைய கடைசி ஆசை. என்னுடைய உயிர் பிரியறதுக்கு முன்னாடி அதை மட்டுமாவது நான் உன்கிட்ட இருந்து பாத்துறணும். ஒருத்தன் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தி ஆகிறதுக்கே திருமணம்ங்கிறது ஒரு தகுதின்னு உனக்கு தெரியும், ஒருத்தன் திருமணம்க்கு அப்புறமா தான் சக்கரவர்த்தி ஆக முடியும் அப்படின்னு சொல்றாரு. மாமல்லர் பல்ல கடிச்சுக்கிட்டு பாண்டியகுமாரிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. மகேந்திர பல்லவர் ரொம்ப சந்தோஷத்தோட மந்திரிமார்கள் எல்லாரையும் கூப்பிட்டு மாமல்லர் பாண்டியகுமாரிய திருமணம் பண்ண சம்மதிச்சிட்டாருனோ, அவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட போகுதுன்னு வர முகூர்த்தத்திலேயே மாமல்லருக்கும் பாண்டியகுமாரிக்கும் திருமணம் பண்ணலாம், அதே திருமண பந்தல்ல சேனாதிபதி பரஞ்சோதிக்கும் அவருடைய மாமன் மகள் உமையாளுக்கும் திருமணம் பண்ணலாம், இந்த ரெண்டு திருமணமும் ஒரே பந்தல்ல வர முகூர்த்தத்திலேயே நடக்கணும்னு கட்டளையிடுறாரு. ஒட்டுமொத்த காஞ்சி மாநகரமும் சந்தோஷத்துல திளைக்க ஆரம்பிக்குது. Sivagamiyin Sabatham பாகம் மூன்று முடிந்தது.